வணக்கம். இன்னைக்கு வந்து ரஷ்யால ஒரு பாகிஸ்தானிய உளவு வலையமைப்பு பிடிபட்டிருக்கு அப்படின்னு ஒரு செய்தி. அதுவும் சாதாரண விஷயம் இல்ல. இந்தியாவோட பாதுகாப்புக்கு மிக மிக முக்கியமான S four hundred ஏவுகணை தடுப்பு சிஸ்டம் இருக்கு இல்லையா, அதோட ரகசியங்களை திருட அவங்க முயற்சி செஞ்சதா சொல்றாங்க. இதை பத்தி தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். முதல்ல சரியா என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் பார்த்துடலாம். பாகிஸ்தானோட உளவு அமைப்பு ஐஎஸ்ஐ, அதோட தொடர்புடைய ஒரு ஆள் வந்து செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல பிடிபட்டிருக்கார். ரஷ்யாவோட பாதுகாப்பு தொழில்நுட்பம், அதாவது மிலிட்டரி ஹார்ட்வேர் டிசைன்ஸ், இந்த மாதிரி விஷயங்களோட ரகசியங்களை திருடி பாகிஸ்தானுக்கு அனுப்புறது தான் பிளான் அப்படின்னு சொல்றாங்க.
டிஃபென்ஸ் டெக்னாலஜி ஹப், அங்க நிறைய ஹை லெவல் பாதுகாப்பு திட்டங்கள் நடக்குது. சோ அந்த இடத்த குறி வச்சதும் அதுலயும் S four hundred தகவல்களை தேடினதும் இது நல்ல திட்டமிட்ட ஒரு முயற்சிங்கிறத காட்டுது.
இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு பாருங்க. இந்தியா மீடியா எல்லாம் இத பத்தி பெரிய அளவுல பேசுது. மாஸ்கோ பாகிஸ்தான் ஸ்பைரிங்க உடைச்சது, டெக்னாலஜி திருட்டு திட்டம் அம்பலம் அப்படின்னு ஹெட்லைன்ஸ் வருது. ஆனா ரஷ்யன் கவர்மெண்டோ இல்ல ரஷ்யன் மீடியாவோ இத பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாம ரொம்ப அமைதியா இருக்காங்க. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை வச்சு அவங்க ஒரு குறிப்பிட்ட மெத்தட் ஃபாலோ பண்றாங்களா?
ரஷ்யா வந்து இதுக்கு முன்னாடியும் நிறைய தடவை ஸ்பைஸ புடிச்சிருக்காங்க. அவங்க இந்த மாதிரி விஷயங்களை எப்படி கையாள்றாங்கன்றதுல ஒரு பேட்டர்ன் இருக்கு. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரஷ்யாவோட ஏவுகணை தொழில்நுட்பத்தை திருட முயற்சி பண்ணதா ஒரு சைனீஸ் ஸ்பை கைது செய்யப்பட்டார். அது அப்ப பெரிய நியூஸா வந்துச்சு. அந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த மாதிரி உளவு பிரச்சனைகளை, அதாவது இரு நாட்டு உறவுகளை பாதிக்காத வகையில ரொம்ப ரகசியமா ஹேண்டில் பண்றதுக்கு ரஷ்யாவும் சீனாவும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்திருக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதாவது தொழில்நுட்பம் திருட போறத அவங்க சும்மா விட மாட்டாங்க. ஆனா ஒரு ஸ்பை புடிப்பட்டதுக்காக பெரிய டிப்ளமேட்டிக் இஷ்யூவாக்க அவங்க விரும்பல. பெரும்பாலும் வெஸ்டர்ன் மீடியா தான் இதை லீக் பண்ணும். ஆனா சம்பந்தப்பட்ட நாடு இங்க ரஷ்யா அமைதியா இருக்கும்.
அப்போ இப்ப இந்த பாகிஸ்தானி ஸ்பை விஷயத்திலயும் அதே அப்ரோச் தானா? உள்ளுக்குள்ள ஆக்ஷன் இருக்கும், ஆனா வெளியில பெருசா பேச மாட்டாங்க அப்படிங்களா?
பெரும்பாலும் அப்படிதான் தெரியுது. பாகிஸ்தான் ஒருவேளை இதை மறுக்கலாம், ரஷ்யா தொடர்ந்து அமைதியா இருக்கலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னிரெண்டுக்கு அப்புறம் அவங்க ஃபாலோ பண்ற ஒரு அன்ரிட்டன் ரூல் மாதிரி இருக்கலாம். உளவாளிங்களை பிடிப்பாங்க, விசாரிப்பாங்க, தண்டனை கூட கொடுப்பாங்க. ஆனா அதை வச்சு பெரிய அரசியல் பண்ண மாட்டாங்க. சமீபத்துல கனடா பிரதமர் ட்ரூடோ பண்ண மாதிரி உள்நாட்டு அரசியலுக்காக வெளிநாட்டு உறவுகளை பலி கொடுக்கிற வேலையெல்லாம் ரஷ்யா செய்யறதா தெரியல.
இதுல இன்னொரு சுவாரஸ்யமான ட்விஸ்ட் என்னன்னா, ரஷ்ய பாதுகாப்பு வட்டாரங்கள்லயே ஒரு பேச்சு ஓடுதாம். அதாவது இந்த பாகிஸ்தானி ஸ்பை நெட்வொர்க் பத்தின தகவல் ரஷ்யாவோட டெக்னாலஜியை திருட இப்படி ஒரு முயற்சி நடக்குதுங்கிற இனிஷியல் இன்ஃபர்மேஷனை வந்து இந்தியா தான் ரஷ்யாவுக்கு கொடுத்துருக்கோமோ அப்படின்னு சிலர் பேசிக்கிறதா சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனா இப்படி ஒரு ஆங்கிள் பேசப்படுது.
இது வெறும் ஸ்பெக்குலேஷன் தான். ஆனாலும் இதுல ஒரு லாஜிக் இருக்கு. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவுல டிஃபென்ஸ், இன்டெலிஜென்ஸ் ஷேரிங் எல்லாம் உண்டு. எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுங்கிறது இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சிஸ்டம். அதோட டெக்னாலஜி சீக்ரெட்ஸ் பாகிஸ்தான் மாதிரி ஒரு நாட்டு கையில போறத இந்தியா நிச்சயமா விரும்பவே விரும்பாது. அதனால இந்த மாதிரி ஒரு தகவல் இந்தியாவுக்கு கிடைச்சிருந்தா அதை ரஷ்யா கூட ஷேர் பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இது ரெண்டு நாட்டோட கூட்டு நலன் சம்பந்தப்பட்ட விஷயம்.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த உளவாளிகள் பிடிபடுறதுக்கு முன்னாடியே அவங்களால சில முக்கியமான ரகசியங்களை திருடி வெளியே அனுப்ப முடிஞ்சிருக்குமா? இன்னைக்கு டிஜிட்டல் வேர்ல்டுல தகவல்களை அனுப்புறது எவ்வளவு ஈஸி. ஒரு போட்டோ இல்ல ஒரு ஃபைல் நொடியில உலகத்தோட இன்னொரு மூலைக்கு போயிடும்.
இதுதான் இதுல இருக்கிற பெரிய கவலை. உண்மையில என்ன நடந்தது, எந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் லீக் ஆயிருக்கலாம்னு சரியா சொல்றது ரொம்ப கஷ்டம். அந்த உளவாளிகள் வந்து ஒரு ரஷ்யரை காசு கொடுத்து சில டாக்குமெண்ட்ஸை திருடச் சொன்னதா ஆரம்ப கட்ட தகவல்கள் சொல்லுது. குறிப்பா ரெண்டு வகை டாக்குமெண்ட்ஸை டார்கெட் பண்ணதா சொல்றாங்க. ஒன்னு வந்து எம்ஐ எயிட் ரக டிரான்ஸ்போர்ட் ஹெலிகாப்டரோட டிசைன் சம்பந்தப்பட்டது.
இந்த Mi eight helicopter India use பண்றோமா?
இல்ல, இந்தியன் ஏர்ஃபோர்ஸோ இல்ல ஆர்மியோ இந்த எம்ஐ எயிட் டைப்பை இப்ப பெருசா யூஸ் பண்றதில்ல. அதனால அந்த தகவல் ஒருவேளை கசிஞ்சிருந்தா கூட அதனால இந்தியாக்கு நேரடி பாதிப்பு பெருசா இருக்காது. இன்னொன்னு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை தடுப்பு அமைப்பு சம்பந்தப்பட்ட இரகசியங்கள். இதுதான் இந்தியாக்கு ரொம்பவே கவலை தரக்கூடிய விஷயம். இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, மத்த எத்தனையோ ரஷ்யன் டெக்னாலஜிஸ் இருக்கு, ஆனா குறிப்பா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் டார்கெட் பண்ணிருக்காங்க. இதுக்கு ஒரு பின்னணி இருக்கணும்.
ஏன் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்க்கு இவ்வளவு முக்கியத்துவம்? சமீபத்துல ஆபரேஷன் சிந்தூர்னு ஒரு ராணுவ நடவடிக்கை நடந்ததா சொன்னாங்களே, அதுல எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட பங்கு இருந்ததா சொல்றாங்களே. அந்த ஆபரேஷன்ல பாகிஸ்தானுக்கு பெரிய லாஸ், குறிப்பா பதிமூணு ஃபைட்டர் ஜெட்ஸ் வரைக்கும் வீழ்த்தப்பட்டதாகவும் அதுல எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட ரோல் முக்கியம்னு டிஃபென்ஸ் சர்க்கிள்ல பேசுனாங்களே, அது உண்மையா?
ஆபரேஷன் சிண்டூர் நடந்ததா இல்லையா, அதுல நடந்த இழப்புகள், இதெல்லாம் பத்தி கொஞ்சம் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. ஆனா சில பாதுகாப்பு எக்ஸ்பர்ட்ஸ் அப்படி ஒண்ணு நடந்ததாகவும் அதுல எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டமோட எஃபெக்டிவ்னஸ் வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய ஷாக்கா இருந்ததாகவும் சொல்றாங்க. அந்த சம்பவத்துக்கு பிறகு எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட அபாரமான திறனை பாகிஸ்தான் உணர்ந்திருக்கலாம். இந்தியா இப்போ அஞ்சு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்குவாட்ரன் வாங்கியிருக்கு, இன்னும் வாங்கவும் பிளான் பண்ணலாம். இந்த நிலைமையில பாகிஸ்தானுக்கு இந்த பவர்ஃபுல் சிஸ்டத்தை எப்படி எதிர்கொள்றது, அதோட பலம் என்ன, பலவீனம் என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் வந்திருக்கும். எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை எப்படி ஜாம் பண்றது, அதோட ரேடார் ஃப்ரீக்வன்சி, ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்க அவங்க தீவிரமா முயற்சி பண்ணுவாங்க. செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல நடந்த இந்த ஸ்பையிங் முயற்சி வந்து அந்த தேடலோட ஒரு வெளிப்பாடா இருக்கலாம்.
சரி, சமீப காலமா ரஷ்யா பாகிஸ்தான் கூட கொஞ்சம் உறவுகளை மேம்படுத்த முயற்சி செய்யற மாதிரி தெரியுதே. இந்தியா ஒரு பக்கம் அமெரிக்கா கூட ரொம்ப க்ளோஸா டிஃபென்ஸ் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கும் போது ரஷ்யா மட்டும் ஏன் பாகிஸ்தான் கூட சேரக்கூடாதுன்னு ரஷ்யா நினைக்கலாம் இல்லையா? சரி, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, ரஷ்யாவோட பார்வை அப்படிதான் இருக்கு. இந்தியா அமெரிக்கா கூட, குவாட் மாதிரி கூட்டணியில சேர்றது, நிறைய அமெரிக்க ஆயுதங்களை வாங்குறது, இதெல்லாம் ரஷ்யா பாக்குது. அதனால தங்களோட ரீஜனல் இன்ட்ரெஸ்டுக்காக பாகிஸ்தான் கூட உறவை மேம்படுத்துறதுல தப்பில்லைன்னு அவங்க நினைக்கலாம். சமீபத்துல அமெரிக்காவோட ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் கீழ அமெரிக்க கம்பெனிங்க பாகிஸ்தான் கூட சேர்ந்து ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ண போறதா நியூஸ் வந்தது. அப்போ இந்தியா அதை பெருசா எதிர்க்க முடியல. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரஷ்யாவுக்கு பாகிஸ்தான் கூட இன்னும் கொஞ்சம் நெருங்கி பழக ஒரு வாய்ப்பையோ இல்ல ஒரு நியாயத்தையோ கொடுத்திருக்கலாம்.
இந்தியாவோட ஒரு நட்பு நாடு ரஷ்யா, இந்தியாவோட அண்டை நாடு போட்டி நாடோட பாகிஸ்தானோட நெருக்கமாகிறது இந்தியாவுக்கு நிச்சயமா ஒரு சங்கடமான நிலைமை தான்.
அதே நேரத்துல பாகிஸ்தான்ல ரஷ்யாவோட இமேஜ் டேமேஜ் ஆகாம இருக்கணும்னு ரஷ்யா பாக்குது. உதாரணமா, கொஞ்ச நாள் முன்னாடி இஸ்லாமாபாத்ல இருக்க ரஷ்யன் எம்பசி பாகிஸ்தான்ல இருக்க தி ஃப்ரண்டியர் போஸ்ட்னு ஒரு இங்கிலீஷ் பேப்பரை ரஷ்யாவுக்கு எதிரா வெஸ்டர்ன் ப்ராபகேண்டாவை பரப்புதுன்னு ஓப்பனா கண்டிச்சு ஒரு ட்வீட் போட்டாங்க. அதாவது பாகிஸ்தான் கூட ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ணும்போதே அங்க ரஷ்யாவுக்கு எதிரான கருத்துக்கள் பரவாமலும் பாத்துக்க முயற்சி பண்றாங்க. இது பாகிஸ்தான் ரிலேஷன்ஷிப்புக்கு அவங்க கொடுக்கிற முக்கியத்துவத்தை காட்டுது.